ஆசிர்வதிக்கப்படுதானது இந்த மகிழ்ச்சிகரமான ஆராதனை கூடுகைக்காய் கத்திருக்க நன்றி சொல்லுகிறேன் ஸ்தோத்திரம் தேவனுடைய பாதப்படியில் வந்திருக்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்தனுடைய அன்பா நாமத்தினாலே வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளுகிறோம் தொடர்ந்து கத்துடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஸ்தோத்திரம் எல்லாரும் இருந்தவனமாக கண்களை முடிச்சு வைப்போம் ஏகோபாயிரே தந்தையாம் தெய்வம் மாத்திரம் போதும் எனக்கு ஏகோ வராப்பா சுகம் தரும் தெய்வம் உம் தழும்புகளால் சுகமே ஏகோமா சம்மா என் கூட தகப்பனே ஆசிரதிக்கப்பட்டதான் இந்த பரிசுத்தமான நாளிலும் உமது நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தும்படியாக கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா ஸ்தோத்திரம் ஹாலே லூயா இந்த நாள் மகிழ்ச்சிகரமான நாளிலும் கூட உமை பரிசுத்தமாய் ஆராதிக்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளினுடைய கரங்களை நாங்கள் கொடுக்கிறோம் அப்பா நிர்வொருவரே உண்ணதர் உயர்ந்தவர் பரிசுத்து மேலானவர் என்று சொல்லி அப்பா நாமத்திரங்கள் போற்றுமடியா தொடர்ந்து கத்தர் கிருபை பாராட்டுகிறாங்க ஸ்தோத்திரம் நாராதனுடைய முழுமையான பகுதியிலும் தேவ பிரசனம் நிரம்பி உயிர்த்தெழுந்த கிறிஸ்துனுடைய மாறாத வல்லமை உம்முடைய பிள்ளைகளை நிறப்பட்டு நிறப்பட்டும் பரிசு பரிசுத்தாவியான உம்முடைய பிள்ளைகளை அளவில்லாத ஆமின் நன்மை நாள் கத நிறப்பிவிராக திருக்கரங்களிலே முற்றிலும் ஆய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் நிறைய பெரிய காரியங்கள் செய்யும் ஏ சிவின் மாறாத நாமத்தில் சேமிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமே ஆமே கத்திரிக்க ஸ்தோத்திரம் பரிசுத்தமான இந்த ஆசிர்வதிக்கப்பட்ட நாளிலும் ஆண்டவராக ஏசு கிறிஸ்து நமக்காக ஜீவனோடு இழந்தா என்கிற செய்தியை உங்களுக்கு ஸ்தோத்திரம் சொல்லும்படியாய் என்னை தகுதியாக்கி நிறுத்தின பரிசுத்தமிழ் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன் காலே லூயா வந்திருக்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் உயிர் திழந்த ஆண்டவராக ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் உடைய வாழ்த்துக்களை சொல்லி தொடர்ந்து நாம் தேவனுடைய வார்த்தை குறித்து நாம் தியானிப்போம் கத்ததாமேன் ஒவ்வொருவரையும் அற்புதமாய் நடத்துவாராக ஸ்தோத்திரம் ஸ்தோத்ரம் இயேசு கிறிஸ்தனுடைய உயிர்த்தெழுதினால் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஆசீர்வாதம் என்று ஸ்தோத்ரம் ஆமேன் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா சூத்திர நாட்களில் ஆமீன் கத்தர் கிருபசிதிக்கப்படினால் கத்தரி நான் ஸ்தோத்தரிக்கிறேன் கத்தர் நல்லவர் ஸ்தோத்திரம் ஆமேன் ஆண்டவராய் ஏசு கிறிஸ்து நமக்காக ஆமீன் ஸ்தோத்திரம் ஆமேன் இந்த உலகத்தில் கடந்து வந்து நமக்காய் ஆமை ஸ்தோத்திரம் இந்த உலகத்தில் அவர் ஆமேன் பாடுகள் பட்டு ஆ ஸ்தோத்திரம் பாடுபடும் முன்பதாக தம்முடைய ஊழிய சேவை மூன்றரை ஆண்டு காலம் தேவ சித்தத்தின்படியாய் நிறைவேற்றி முடித்து மனுஷருடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்டு ஸ்தோத்திரம் கொடூரமான பாவிகளால் அவன் கொலை செய்யப்பட்டு அவர் ஸ்தோத்திரம் மூன்றாம் நாள் தாம் சொன்னபடியே அவர் அமின் உயிரோடு அவர் எழுந்தார் என்கிறதான ஒரு செய்தியை ஆமின் ஸ்தோத்திர நாட்களில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் கத்தது நம்மை ஆசிரிப்பராக வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டில் நாம் வாசிக்கிறோம் ஸ்தோத்திரம் நானே முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன் ஸ்தோத்திரம் ஆமே நானே ஆமை ஸ்தோத்திரம் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய ஆமை உயிர் தெழுதலை அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார் என்பதை பார்க்கிற மறித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் அறிய கோள்களை உடையவராக இருக்கிறேன் என்று சொல்லி ஸ்தோத்திரம் ஹாலே லூயா ஆமையின் ஸ்தோத்திரம் தன்னுடைய வாழ்நாட்களில் ஆமை ஸ்தோத்திரம் அவர் செய்த அற்புதமான அன்பின் பணி ஸ்தோத்திரம் ஆலுயா உயிர்த்தெழுந்த நாட்களிலே ஸ்தோத்திரம் ஆமே அந்த மேன்மையை அவரை பெற்று கொண்டார் என்பதை பார்க்கிறோம் கடைசி மட்டும் தேவ சித்தத்தை அவர் நிறைவேற்றி முடித்தபடினால் ஆமே அவருடைய உயிர்த்தலுடைய ஸ்தோத்திரம் மேன்மை ஆமை சுத்திரம் யாவரும் கண்டு கொண்டார்கள் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை பிதாவாகிய தேவன் அவருக்கு கொடுத்தார் என்பதை பார்க்கிறோம் ஸ்தோத்திரம் ஆண்டவராகிய ஏசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதல் நிமித்தமாக இந்த வார்த்தையை கேட்கிற நமக்கும் இந்த மனுக்குள்ளும் ஆமேன் யாவருக்கும் ஸ்தோத்திரம் அந்த ஆமின் ஆசீர்வாதம் அந்த மேன்மை கொடுக்கப்பட்டது அவர் உயிர்த்தெழுந்தபடியினால் இந்த நாட்களில் நமக்குள்ள ஒரு ஜீவன் கடந்து வந்திருக்கிறது ஸ்தோத்திரம் புது ஜீவனை நாம் பெற்றிருக்கிறோம் ஸ்தோத்திரம் கத்திராகிய ஏசுக்கிரத்துடைய உயிர்த்தெழுதலை பார்க்க படியாக சுத்திரம் அநேக ஸ்திரீகள் கடந்து சென்றார்கள் கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டு சிலுவை மரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த சிலுவை மரத்தின் ஆமை சோத்திரம் ஆமின் அடிவாரத்திலே அநேகம் ஸ்தோத்திரம் ஸ்திரீகள் அநேக பெண்கள் அழுது கொண்டிருந்தார்கள் நன்மையை கண்டவர்கள் ஆண்டவராய் ஏசு கிறிஸ்து மூலமாய் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அடைந்து கொண்ட அந்த ஸ்திரீகள் அந்த சிலுவை அடிவார்த்து நின்றார்கள் அதே ஸ்திரீகள்தான் அவர் உயிரோடு எழுப்ப அமைச்சது எழும்புவார் ஆமை என்கிற ஸ்தோத்திரம் செய்தியை அவர்கள் கேட்பத முன்பதாகவே கேட்டார் கொண்டிருக்கிறார்கள் மூன்றாம் நாளில் உயிரோடு சோத்திரம் எழும்பு கத்தராகி கிறிஸ்து சொல்லி இருந்த அந்த வார்த்தையின்படியாய் ஆமை சோத்திரம் அவர்கள் காத்திருந்தார்கள் எப்பொழுது ஸ்தோத்திரம் ஆமின் ஓய்வு நாள் கடந்து வரும் எப்பொழுது பொழுது விடியும் என்று சொல்லி காத்திருந்த ஸ்திரீகள் என்ன செய்தார்கள் ஸ்தோத்திரம் ஆமேன் இயேசுவை பார்க்கும்படியாய் உயிர் இயேசுவினுடைய சரீரத்தை பார்க்கும்படியாய் அந்த மகிமையான சரீரத்தை பார்க்கும்படியாய் அவர்கள் கடந்து போகிறதை ஸ்தோத்திரம் நான்கு சுவிசேஷ நூல்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் ஸ்தோத்திரம் ஆனால் ஒரு வேத பகுதியிலே பார்க்கும்போது போது மார்க்கு பதினாறு ஆறாவது வசனத்துல ஸ்தோத்திரம் அவர்கள் ஆமை என்ன செய்தார்கள் அவர்களை நோக்கி சிலுவையில் அறையப்பட்ட நசிர்நாகி இயேசுவை தேடு அவர் உயிர் அவர் இங்கே இல்லை ஆமே இதோ அவரை வைத்த இடம் ஸ்தோத்திரம் ஆமே ஹாலில் வெண்மஸ்தரம் தரித்த இரண்டு தூதர்கள் அவன் இயேசுவை பார்க்கும்படியாய் சென்ற ஸ்திரீகளை பார்த்து சொல்லுகிறார் ஆமையின் ஸ்தோத்திரம் நீங்கள் சிலுவையில் அறையப்பட்ட நச்சர்னாகி இயேசுவை நீங்கள் தேடுகிறேன் என்பதை நான் அறிவே அவர் இங்கே இல்லை ஹாலெலுய்யா நாம் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார் அவர் உயிரோடு எழுந்தார் இதோ அவரை வைத்த இடம் என்று சொல்லி அவர்களுக்கு ஸ்தோத்திரம் அடே பயத்தை ஆமின் ஸ்தோத்திரம் ஆமீன் தூதன் மூலமாய் ஆமை அந்த வார்த்தை கேட்கப்பட்ட போது அடே பயம் நீங்கினது என்பதை பார்க்கிறோம் உயிர்த்தெழுந்த அந்த செய்தியை கேட்ட மாத்திரத்திலே பயமும் திகிலும் அவர்களை விட்டு கடந்து போனது sutra தாங்கள் அறிந்து கொண்ட செய்தியை அநேகருக்கு சொல்லும்படியாய் கடந்து போனார்கள் என கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே ஸ்தோத்திரம் இந்த நாளிலும் நமக்கும் அந்த செய்தி அறைகுபலாய் கொடுக்கப்படுகிறது அவர் இங்கே இல்லை அவர் உயிர்த்தெழுந்தார் தெழுந்தார் ஹாலில் எத்தனையோ கல்லறைகள் ஆமை சோத்திரம் ஆமீன் மறித்து அடக்கம் பண்ணப்பட்டு அது அடைக்கப்பட்டிருக்கும் போது ஆமின் கத்தராக ஏசுக்கத்தினுடைய கல்லறை மாத்திரம் இன்றைக்கு ஸ்தோத்திரம் அவரை வைத்த இடத்திலே திறந்திருக்கென்று அவரின் தெய்வம் அவரே பரிசுத்தவர் அவரே உன்னதர் உயர்ந்தவர் மேலானவர் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை பெற்ற ஆண்டவராய் கல்லரை மாத்திரமே இன்றைக்கு திறந்து கிடக்கிறது ஸ்தோத்திரம் ஆமீன் முதலாவதாக உயிர்த்தெழுதல் நிமித்தமாய் நான் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம் முதலாவது பரிசுத்த ஆவின் வரத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம் கொள்கிறோம்யா அன்பான தேவனுடைய பிள்ளைகளே ஸ்தோத்திரம் அருமையான ஆமை ஒரு ஆமை ஒரு தேவனுடைய மனிதர் மறித்து போன ஒரு ஆமீன் பெண்ணை ஆமீன் அருமையான ஒரு சகோதரியை உயிரோடு எழுப்பின ஒரு ஸ்தோத்திரம் சம்பவத்தை நாம் பார்க்க முடிகிறது ஸ்தோத்திரம் அருமையான தேவனுடைய ஊழியக்கார ஆமை சூத்திரம் மறித்து போன அந்த பெண்ணை பார்த்து அந்த சகோதரி பார்த்து சொல்லுகிறார் ஸ்தோத்திரம் மரணமே இவளை விட்டு வெளியே ஆமை வா என்று சொல்லி அவ சொன்ன மாத்திரத்திலே ஹாலே லூயா இயேசு கிறிஸ்தனுடைய வல்லமை காலே லூயா வெளிப்படத் தொடங்குறது ஆமை ஸ்தோத்திரம் மரணமே இவளை விட்டு வெளியே போ ஹாலே லூயா இயேசு கிறிஸ்தனுடைய ஆவி உள்ளே வரட்டும் என்று சொல்லி உயிர்த்திருந்த ஏசு கிறிஸ்தனுடைய வல்லமை ஏசு கிறிஸ்துனுடைய அமீன் ஆவி இவளுக்குள் பிரவேசிக்க விட்டு என்று சொன்ன மாத்திரத்தில் ஆமீன் அந்த அருமையான பெண் ஆமை சூத்திரம் ஜீவனோடு எழுந்து தேவனை மகிமைப்படுத்தினால் என்று பார்க்கிறோம் மரணத்தை ஜெயித்தவர் பாதாளத்தை வென்றவர் அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார் யாருக்கு பரிசுத்த ஆவியாகிய பலன் இருக்கிறதோ ஆமை சூத்திரம் அந்த வல்லமின் நிமித்தமாய் ஆமே இன்றைக்கும் அற்புதங்கள் நடக்கிறது ஸ்தோத்திரம் ஆமீன் ஆண்டவராகியே சுக்கிரத்து உயிர்த்திறந்த வல்லமை இன்றைக்கு குறைந்து போக அல்லா உயிர்த்திழந்த கிறிஸ்துனுடைய வல்லமை இன்றைக்கு ஸ்தோத்திரம் கொண்டே இருக்கிறது என்னை கேட்கிறேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே பரிசுத்த தெய்வம் நம்முடைய மத்தியிலேயா தம்முடைய வல்லமையை தம்முடைய பிள்ளைகள் மேல் ஊற்றிக்கொண்டே இருக்கிறார் முதலாவது உயிர்த்திழந்த கிறிஸ்து நமக்கு பரிசுத்தாவினுடைய பலனை கொடுக்கிறார் நாற்பத்தி ஒன்பதாம் அசுனம் ஆசிக்குறம் அல்லமா ஆமீன் உன்னதத்தில் இருந்து ஆமின் ஆவி ஊற்றப்படு மட்டும் அப்படியே இருக்கும் உன்னதத்தில் இருந்து ஆமின் சுத்திரம் நான் என் ஆமையினுடைய வருகிற வல்லமை என் பெலனால் நிரப்பப்படுகிற வரைக்கும் எருசலேம் நகரத்தில் ஆமைங்கள் காத்திருங்கள் என் பிதா வாக்குதத்தம் பண்ணினதை இதோ நான் எங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்க தேவன் எதை அனுப்புகிறா பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை உன்னத பெலத்தை அவர் நமக்கு கொடுக்கிறார் அந்த உன்னத பெலன் யாருக்குள் வருகிறதோ அவர்கள் புதுபெலன் தேவன் பெற்றுக் கொள்கிறாங்க ஆமின் புது ஜீவனை அடைந்து கொள்கிறாங்க ஒன்று குறைந்த பனிரெண்டு பத்திலே வாசிக்கிறோம் அல்லவா இதற்காகவே ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் காலே லூயா அவர் பூமியினுடைய தாழ்விடங்களில் எதற்காக இறங்கினார் ஸ்தோத்திரம் நமக்கு தம்முடைய வல்லமையை பகிர்ந்து கொடுக்கும்படியார் பரிசு தாவி நமக்கு கொடுக்கும்படியார் அவர் பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் எபேசியர் நான்கு எட்டில் வாசிக்கிறோம் ஆதரவு

கொடுக்கும்படியாய் துரோகிகளாகிய பாவிகளாகிய நமக்கு ஆமை வரங்களை கொடுக்கும்படியாய் அவர் ஸ்தோத்திரம் சிறைப்பட்டவர்களை சிறையாக்கினார் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும் அதே சங்கீதம் அறுபத்தி எட்டு பதினெட்டாவது வருஷத்திலே வாசிக்கிறோம் ஆமின் துரோகிகளாக இருந்த நமக்கு தேவன் வரங்களை தந்தார் என்ன ஆச்சரியமான ஒரு காரியம் என்று பாருங்க துரோகிகளாக ஆமி சோத்திரம் ஆமீன் எல்லாராலும் புறந்தள்ளப்பட்டு முன்னே இயேசுவை விட்டு தூரமாக இருந்த ஆமின் துரோகிகளாகிய நமக்கு தேவன் வரங்களை அளித்தார் காலேலு அந்த வரந்தா இரு நாட்களில் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறது அந்த பரிசு தாவியாகிய வாரம் அந்த பரிசு தாவியாண்டிய வல்லமையினால இன்றைக்கு நாம் அமிஸ்தோத்திரம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் காலெல்லூயா ரோமர் எட்டு பதினான்கின்படியால் எவர்கள் தேவா ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள் ஆகவே கடைசி வரையிலும் தேவ பலத்தை பெற்றுக்கொண்டு பரிசு தாவிட நிறைவோடு நாம் வாழ்ந்து ஆமேசுத்திரம் ஆண்டவருக்காக நாம் கன்னிகொடு இருக்க வேண்டும் ஹல்லேலியா சொல்லுங்கள் பரிசுத்த ஆவியின் ஈவை பெற்றுக்கொள்ளாதவங்க ஆமீன்கள் காத்து இருக்கும் போது அந்த பலன் உங்களுக்கு பல மடங்காய் கொடுப்பார் அந்நிய பாஷையில தேவனை மகிமைப்படுத்தும்படியார் ஆவியின் வரங்களில் ஆமீன் வரங்களால் நிறைந்து தேவனை ஆராதிக்கும்படியார் நீங்கள் ஆராதிக்கிற சபையில் நீங்கள் ஆராதிக்கிற இடங்களில் கத்துடைய ஆவியான உங்களை கொண்டு பலத்த காரியங்களை செய்வாராக ஹாலி லுயா உயிர் திழந்து ஏசு கிறிஸ்து முதலாவது தம்முடைய வல்லமை நமக்கு கொடுக்கிறார் இரண்டாவதாக ஸ்தோத்திரம் ஆண்டவராய் ஏசு கிறிஸ்து பிதாவினுடைய வலது பாரிசுல இருந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் ஹாலில் ஆமீன் ஆண்டவராய் ஏசு கிறிஸ்து அவர் உயிர் திழந்தது மட்டுமல்ல தம்முடைய பிள்ளைகளுக்காக ஆமிஷோத்தர் பரிந்து பேசுகிற தேவனா ரோமர் ஒன்று ஐந்தின்படி வாசிக்கிறோம் தாம் சொன்னபடியே ஏசு அவர் உயிர்த்தெழுந்தபடினால் அவர் உயிரோடு எழும்பினபடினால் பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாயிருக்கிறார் காலெல்லு அவன் பலமாய் ரூபிக்கப்பட்ட அவர் தேவகுமாரனாய் காணப்படுகிறார் ஸ்தோத்திரம் நன்றி சொல்லுவோமா காலெலூயா அவர் பாருங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் சத்தியமாய் இருந்தபடினால் அவருடைய உயிர் தேடுதலும் சத்தியமாய் காணப்பட்டது அவர் சொன்னபடியே அவர் எழுந்தார் காலெல்லு

மேலே எழுந்தும் இருக்கிறவர் அவரே தேவண்டி வலது பாரிசத்தில் இருக்கிறவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்களேன் நமக்காய் ஒருவர் வேண்டிக் கொள்ளுகிறார் என்று சொன்னார் ஆமே சோத்திரம் அது எத்தனை பாக்கியம் ஆமே நூடமானவா ஏ நாமத்தினால் நமக்காய் வேண்டுதல் செய்கிறவர் அவரே நமக்காய் மறித்து எழுந்து இருக்கிறபடினால் பிதாவின் வலு இருக்கிறபடி வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காய் வேண்டுதல் பண்ணுகிற தெய்வம் எந்த சூழ்நிலையிலும் நம்மை பாதுகாத்து கடைசி வரையிலும் நம்மை அற்புதமாய் நடத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார் நன்றி சொல்லுவோமா மூன்றாவதாக மரண பயத்தில் கத்தர் விடுதலை தருகிறார் மரண பயத்தில் இருக்கிற பிள்ளைகளை ஆண்டர் விடுதலை அன்பான ஸ்தோத்திரம் ஒன்று பிள்ளைகளில் பதினைந்து ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது மரணமே பாதாளமே என்று மரணத்தை வென்று வெற்றி சிறந்த அந்த பரிசுத்தம் உள்ள தெய்வம் இனி அவர் மறிப்பதில்லை வெற்றி சிறந்தவர் இன்றைக்கு மரண பயத்தோடு ஐயோ இன்றைக்கு பார்க்கும்போது

போது நாங்களும் மரணத்தை ஜெயிக்க உன்னுடைய கிருபை எங்களுக்கு தாருக்கிறோம் ஆனாலும் நித்திரை நாம் விழித்திருப்பவர்கள் ஆனாலும் தம்முடைய தம்முடனே கூட நாம் இயேசுவோடு பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மறித்தாரேயா அவரோடு நாம் பிழைத்திருக்கும்படியாக தான் அவர் நமக்காய் மறித்தார் நமக்கு

மரண பயம் கடந்து போகிறது மரண இருளை ஆண்டவர் கடந்து போக செய்கிறார் மத்திய இருபத்தி எட்டு இருபத்தி இருபதின்படியாக உயிரோடு எழுந்த இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்த அதை மாறாத வாக்கின்படி வார்த்தையின்படி பாருங்க அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆமி சுத்திரம் அவர் இன்றும் செய்து வருகிறார் இன்றும் அன்றும் அவர் செய்து வருகிறார் சீஸ்தர்களோடு கூட இருந்து ஆமேன் அற்புதத்தை செய்த ஆண்டவர் இன்றைக்கு அநேக அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார் அவர் ஒருவருக்கு நாம் நன்றி சொல்லுவோமா ஆமீன் மார்க் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபதிலும் அப்போ சொல் பதினான்கு மூன்றில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படியாக அவர்கள் ஸ்தோத்திரம் அவர்கள் அங்கே அநேக நாள் சந்தரித்த பின்பு ஸ்தோத்திரம் ஆமீன் என்ன செய்தார்கள் ஆமீன் தங்களை ஆமீன் ஸ்தோத்திரம் அவை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து தைரியமாய் பேச தொடங்கினாங்க ஹாலே ஆமீன் கிருபையுள்ள வார்த்தைகளை பேச தொடங்கினாங்க கொள்ளுங்கள் இயேசு கிறிஸ்துடைய உயிர் குறித்து பலமாய் சாட்சி கொடுத்தார்கள் அவர்கள் மூலமாய் அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் பலத்த செய்கைகளும் நடந்தது காரணம் ஆமேஸ்வத்திரம் ஆண்டவராகியேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தபடியினாலே அவர் கொடுத்த அதிகாரத்தின்படி அவர் கொடுத்த வல்லமையின்படி தம்முடைய ஆமை சீஷர்கள் மூலமாக கத்தர் அநேக அற்புதங்களை செய்து முடித்தார் கல்லலுயா காரணம் சூத்திரம் அவர் ஆமை சூத்திரம் மரணம் அவரை ஆண்டு கொள்ள முடியவில்லை அப்போ இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கில் வாசிக்கிறோம் தேவன் அவரை மரண உபாதியின் கட்டுகளில் அவரை அவிழ்த்தார் காலலுயா ஆமை சூத்திரம் அவரை எழுப்பினார் அவரை மரணத்தினால் கட்டப்படக்கூடாது இருந்தது

எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கு அவரை அனுப்பினார் ஹலேலூயா பலவிதமான பொல்லாங்கிருந்து கத்திரமை தப்புவித்து நம்மை விலக்கி காக்கும்படியா அவர் நமக்காய் உயிர் திழந்தார் ஹலேலூயா நன்றி சொல்லி தேவனுக்கு நாம் மகிமை செலுத்துவோமாக ரோமர் ஆறு ஒன்றிலிருந்து பதிமூன்று வரை நாம் வாசித்து பார்க்கும்போது போது ஆண்டவராயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தபடி நான் நாம் சோத்திரம் பாவம் நம்மை மேற்கொள்ள முடியாமல் போயிற்று ஆமின் பாவத்தையும் சாபத்தையும் வியாதி கல்வாரி சிலுவையிலே நமக்காக ஏற்றுக்கொண்ட தெய்வம் ஆமை அவரோடு வாழும் வாக்கியத்தை அவர் நமக்கு தரும்படியாக நமக்காய் அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார் அந்த உயிரோடு இந்த கிறிஸ்தனுடைய வல்லமை நாம் வாழ்நாள் முழுதும் பெற்றுக்கொண்டு அவருக்காக நாம் வாழ்வோமாக கத்தருங்களை ஆசீர்வதித்து எல்லை இல்லாத சந்தோஷத்தினாலும் நன்மையினாலும் நிரப்பி நம்மை நடத்துவாராக உயிர் தேழும் അല്ലേ ലുയാ ജയിതെഴും താരേ

கட்டுறபடி செய்கிறபடி நான் நன்றி இந்த நேரத்திலும் அநேக மக்களுடைய எதிர்பார்ப்புகளை ஆண்டவர் ஜெயமாய் மாற்றுகிற கோடி மகிமை செலுத்துகிறோம் தொடர்ந்து ஆசீர்வதியும் பெரிய காரியங்களை செய்யும் மீட்பரே சிவி நாமத்தில் செபிக்கிறோம் ஜெபத்தை ஏற்றுக்கொண்ட ஜீவனுள்ள நல்ல பிதான்